வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா 8 ஏக்கரா 63 சென்ட்டுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோயில்பாளையம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து வடக்கு வளையம் பிரிவு வந்தீங்கன்னா, வடக்கு வளையம் ஜங்ஷன்லேருந்து வந்தீங்கன்னா நேராங்க சேருகாம்பாளையம் அப்படிங்கிற ஊர். வடக்கு வளையம் பிரிவுலேருந்து 3 கிலோமீட்டர் வந்து மெயின் ரோடு, பாலக்காடு மெயின் ரோட்லேருந்து மறுக்க ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ரோடு ஃபேஸுங்க. ரோட்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம் காட்டுக்குள்ளே. ரோடு பேஸ் போட முடியாதுங்க. 8 ஏக்கர் 63 சென்ட்டு, 40 அடி போட்டு போரில் சூப்பர் தண்ணிங்க. வெறும் 40 அடி, நம்ப மாட்டீங்க, வந்து வேணாலும் பார்க்கலாம். மரத்துக்கு வயசு ஒரு 10 வயசு மரங்கள்லாம். தனி கிணறு சர்வீஸுங்க, வாஸ்துக்கு இருக்குதுங்க. அது போக ஆற்று தண்ணியும் பாயுதுங்க. ஏக்கரா 90 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதில் கொஞ்சம் வளர்த்தி மரம் இருக்குது. ஒரு ஆர்ச் பில்டிங்கு, மாட்டு சாலை அனைத்து இருக்குது. எல்லாம் வீடியோ போடுற பாருங்கள். மாடுகளுக்கு சீமைப்பில் போடுறதுக்காக கொஞ்சம் வெறுங்காடு வச்சுக்கிறாங்க. ஹைட்டு கல்லாக இருக்குதுங்க பாருங்கள். மழை பெஞ்சு எப்படி தண்ணி நிற்குன்னு பாருங்க. காட்டுக்குள்ளே வீடியோலேயே பாருங்கள். நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. 40 அடி போட்டு போரில் சூப்பர் தண்ணிங்க. அதுக்கு தனியாக சர்வீஸ் இருக்குது. மொத்தம் 2 சர்வீஸ் இருக்குதுங்க. ஆற்று தண்ணி பாய்க்கிறதுக்கு ஒரு சர்வீஸ் இருக்குது. அது போக கிணத்துல சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தனி கிணறு இருக்குதுங்க. மேக் சருவா வரும். ஹைட்டு அருமையாக இருக்குங்க. நல்ல பிட்டு. வாய்க்கால் தண்ணி பாசனம்லாம் வெளியங்க. ஆற்று தண்ணி பாசனமே பாயிர அடங்குது. உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே மற்ற எந்த கொடுமையும் இல்லை. வந்து ஜம்முன்னு இருந்துட்டு போகலாமுங்க. ஏக்கரா 90 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோயில்பாளையத்துலேருந்து வர மாதிரி இருந்துன்னா வடக்கு பாளையம் பிரிவு ஒரே ரோடுங்க. வந்தீங்கன்னா நேராக பாலக்காடு ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தது சேருகாம்பாளையம். அதுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அந்த பூமியை ரீச் பண்ணிக்கலாமுங்க. அதுலேயும் வந்து உங்களுக்கு ரோடு தான். காடு வரைக்கும் ரோடு வருதுங்க. காட்டுக்குள்ளே அப்படியே ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாம். நீங்கள் யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. எந்த கூட்டு தடமும் இல்லைங்க. ஜம்முன்னு வச்சுக்கலாம். நீங்கள் அந்த ரோட்டு வரைக்கும் ஃபினிஷிங் போட்டு வச்சுக்கலாம். மாட்டு செட்டு பாருங்க, அருமையான செட்டு. மாடு வளர்க்குறாங்க.
வீட்டில் குடியிருக்கிறாங்க. உள்ளேயெல்லாம் போய் எடுக்க முடியாது. வெளியில் அவுட்ரு மட்டும் பார்க்குற வீடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ஸ்கொயர் ஃபீட் வருமானம் இருக்குதுங்க. பெரிய வீடு. ஆடப்பால கார் பார்க்கிங், கீர் பார்க்கிங் எல்லாம் இருக்குதுங்க. ஃபுல்லாக எடுக்க முடியாதுங்க வீடியோ. ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி காடு ஃபுல்லாக நிற்கிதுங்க. வயல் வயலாக தண்ணி நிற்கிது. எடுக்க முடியாது. உள்ளே போய் எல்லாம் எடுக்க முடியாதுங்க. நேராக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா பூமி சுற்றி காட்டிடுறேன். உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கன்னி மூலை ஏரி, ஜலமூலையில் கிணறு, உங்களுக்கு வாஸ்துக்கு இருக்குது. ஆற்று தண்ணி பாசனம் உண்டு. அதுபோக தனி கிணறு உண்டு. அதுபோக ஒரு போர் இருக்குது. சர்வீஸ் ரெண்டு இருக்குது. 40 அடியிலேயே போரில் தண்ணி. நல்ல ஆப்ஷனுங்க. ஏக்கரா 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மிஸ் பண்ணாதீங்க. கிணத்த வீடியோ போடுற பாருங்க. இது கம்ப்ரஸர் ரூம்புங்க. சாமி கோயிலுன்னு நினச்சிக்க வேண்டாம். சில பேர் ஒவ்வொருத்தர் கேட்குறாங்க. இது கம்ப்ரஸர் ரூம்பு பாருங்க. கிணறு இதுதான் கிணறு. கிணத்துல தண்ணி பாருங்க, மேலாலேயே இருக்குது. அந்த புறம் போய் எடுத்து போட்டு வர பாருங்க.
ஆழம் தெரியுதுங்க தண்ணி. இப்போ 2-3 நாள் தண்ணி நிற்க மாட்டேங்குது. இதுக்கு போரெல்லாம் இருக்கிறதுலையே இருக்கும் தண்ணி.
கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
ம்.